உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாவிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். மகா பரிசுத்தமும் அன்பும் கிருபையும் உள்ள பரலோக பிதாவே, உம்முடைய அன்பின் அளவற்ற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட சாமி, இந்த நாளிலே உலகமெங்கும் ஆண்டவரே உழைக்கின்ற மக்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். ஆண்டவரே, உலகமெங்கும் சாமி ஆண்டவரே தன்னுடைய உடல் உழைப்பிலிருந்து உழைத்து தன்னுடைய குடும்பத்தை காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களோடும் உம்முடைய அருள், உம்முடைய ஆற்றல், உம்முடைய கிருபை, உம்முடைய வல்லமை அவர்களோடு கூட இருந்து தொடர்ந்து தன்னுடைய குடும்பங்களுக்காக உழைக்கவும் தங்களுடைய குடும்பங்களை முன்னேற்றுவதற்கான அனைத்து ஆதாரங்களை ஆண்டவரே அவர்கள் பெற்றுக்கொள்ளவும் நீங்கள் உதவி செய்யுங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாவற்றும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.